என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் ஏன் இத்தனை கவலைகளும் குழப்பங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் நிறைந்திருக்கின்றது? நிம்மதியின்றி நீ இருப்பதற்கு இதுவே முதல் காரணம். நடப்பவையெல்லாம் நல்லதற்கே என்று பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் அதை நீ உன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டுமே தவிர சஞ்சலங்களால் உருவாகும் குழப்பங்களுக்கு நீ அடங்கிவிடக் கூடாது. அப்பொழுதுதான் மனக்குழப்பங்களிலிருந்தும் எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்தும் நீ வெளியே வருவாய். உன்னுடைய லட்சியத்தையும் நீ அடைவாய். வாழ்வில் நம்பிக்கை என்கின்ற எண்ணம் தான் எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாக விளங்குகின்றது. முடியாதது என்று எதுவுமே இல்லை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்கின்ற எண்ணமே உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்கத்துடன் பயணிக்க வைக்கும். எதற்கும் அஞ்சாதே, எதை கண்டும் ஓடாதே. உனக்கான எல்லாமுமாய் நான் இருக்கின்றேன். உன்னுடைய கோபத்தை குறைத்துக்கொள். அது உன்னுடைய காரியத்தையே கெடுத்துவிடும். கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கொள். உனக்கு நான் துணை நிற்பேன் மகளே. என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். இன்று உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் செவிமடித்து கேட்டு நீ வேண்டிய எல்லாவற்றையும் உனக்கு அருளப் போகின்றேன். எதுவாயினும் இன்று இந்த நொடி மனம் உருகி என்னிடம் கேள். நிச்சயம் அதை நிறைவேற்றுவதற்கான வழிவகைகளை இன்றே நான் துவங்குவேன். என் மீது உறுதியான நம்பிக்கை வைத்து மேற்கொள்ளப்படும் எந்த பிரார்த்தனையும் நான் பலிக்கச் செய்வேன். மனதிற்குள் இன்று நீ கேட்பதை எதுவாயினும் கட்டாயம் அது உனக்கு கிடைத்துவிடும். நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகின்றாய்? என்னை நம்பி என்னை சரணடைந்த பிள்ளைகள் யாவரும் எதற்கும் பயப்படக்கூடாது. எந்த விதமான இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் நான் உனக்கு துணை நிற்பேன். நீ பார்த்து கொண்டே இரு. கூடிய விரைவில் நீ அனைவரும் பார்த்து வியக்கத்தக்க வகையில் சகல சௌபாக்கியங்களுடனும் வாழத்தான் போகின்றாய். நீ நினைத்தது, வேண்டியது, கேட்டது என அனைத்தும் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். குழந்தையே, நான் உன் கடவுளல்ல, நான் உன் தகப்பன். நீ செய்த பாவங்களை போக்கவும் உனது பாரத்தை முழுவதுமாக சுமப்பதற்காகவும் நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிப்பதற்காகவும் எதை எதை இழந்தாயோ அதை மீண்டும் உனக்கு பெற்றுத்தரவும் உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைத்து உன்னை விட்டு நெடுதூரம் சென்றவர்களை உனக்கு மீட்டெடுத்து தருவதற்காகவும் தான் நீ என்னை தகப்பனாகவும் நான் உன்னை பிள்ளையாகவும் அடைய பெற்றேன். ஏன் இத்தனை மனம் வருந்தி உன்னையும் உறுத்திக் கொள்கின்றாய்? உனக்காக கவலைப்பட நான் இருக்கின்றேன் அல்லவா? வேறு எந்த சிந்தனையிலும் நீ இருக்காதே. குழப்பமாகிற கோபமாகிற வருந்தமாகிற தருணங்களிலெல்லாம் என்னை நினைத்துக்கொள். உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னுடைய துயரங்களை போக்கி தக்க சமயத்தில் அனைத்தும் உன்னை தேடி வரச் செய்து அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். என் செல்லமே, கவலைப்படாமல் இரு. உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். எப்போதும் எதற்காகவும் கலங்காதே, மகிழ்ச்சியாக இரு. கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கஷ்ட காலங்கள் இதோ முடிவிற்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. நீ விதைத்த நற்செயல்கள் என்கின்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் இதோ இதுவே. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. பொறுமையாக இரு, மனம் தளராதே. அப்பா நான் இருக்கின்றேன். நீ தேடி தேடி சென்று எத்தனை அவமானப்பட்டாய், அதை நான் அறியாமல் இல்லை. நீ தேடிச் சென்ற காலம் எல்லாம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது. கவலைக்கு என்றும் இடம் தராதே. உனக்கான விடியல் இதோ இன்றே ஆரம்பித்து விட்டது. என்னுடைய வார்த்தைகளை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள். உன்னுடைய கரங்களிலிருந்து நழுவிய அனைத்தையும் உன்னுடைய கரங்களிலேயே கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். என்னுடைய வார்த்தைகள் என்றும் பொய்யாகாது கண்மணி. உறுதியான நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும் கைவிட்டு விடாதே. உன்னுடைய அப்பா நான் உனக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவேன். என் மேல் நம்பிக்கை கொண்டு மகிழ்ச்சியாக இரு. அனைத்தும் நடக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு சென்றவர்கள் எல்லோரும் உன்னை தேடி வருவார்கள். உன்னை தேடி வந்து உன்னுடைய அன்பை புரிந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் நேரமும் வந்து விட்டது. எதை நினைத்தும் கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. அனைத்தும் நடக்கும். என்னை நம்பி வந்த ஒருவரையும் நான் எப்போதும் கைவிட மாட்டேன்.
என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாகவும் சோதனைகளாகவும் இருக்கிறது என்று கூறாதே. வாழ்க்கை என்றாலே இன்பமும் துன்பமும் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கை என்பது நெடுதூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் மிக வலிமிக்கதாகவும் இருக்கும். அந்த நேரம் மனம் தளராதே. நிச்சயம் அவை அனைத்தும் உன்னை பலவீனமாக்கும் என்று கருதாதே. ஒவ்வொரு தோல்விகளும் ஒவ்வொரு கஷ்டங்களும் உன்னை பக்குவமடைவதற்கே என்று கருது. சில விஷயங்களை உனக்கு புரிய வைப்பதற்காகவே இந்த நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கின்றன. உன்னை நீ தயவு செய்து வெறுக்காதே. நீ நினைக்கின்ற செய்கின்ற செயல்கள் அனைத்தும் என்னை பதற வைக்கின்றன. உனக்கு ஒன்றும் இல்லை. வீணாக எதையெதையோ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்காதே. உன்னை உன் அப்பா விட்டு விடுவேனா என்ன?
உன்னிடத்தில் எப்பொழுதுமே உன் அப்பா நான் இருப்பேன். சில காலத்தில் நீ எடுத்து வைக்கும் அடிகள் அனைத்துமே உன்னை எதிர்மறையான பாதைக்கு இட்டுச் செல்லும். ஆனால் இப்பொழுது இருக்கும் உனக்கான காலம் உன்னுடைய பொற்காலம். உன்னை விட்டு விலகிய நேர்மறையான பாதைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து விட்டது. சில தடங்கல்கள் உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவற்றால் உன்னுடைய வாழ்க்கையை எதுவுமே செய்ய முடியாது. இப்பொழுது நீ என்னுடைய பார்வையில் இருக்கின்றாய். என்னுடைய கைகளில் என்னுடைய அரவணைப்பில் இருக்கின்ற என் பிள்ளை நீ. எப்பொழுதும் அதை மறக்காதே என் குழந்தையே. உனக்குள் தைரியம் என்ற வார்த்தை இரத்த ஓட்டத்திலேயே இருக்கிறது. அதை நினைவில் கொண்டு எப்பொழுதும் நடந்து கொண்டே இரு. நீ எதற்காகவும் பயப்படத் தேவையில்லை, கலங்கத் தேவையில்லை. உன் வாழ்க்கையில் வெற்றி என்கின்ற தீபத்தை ஏற்றுவது என்னுடைய பொறுப்பு. நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் தவறாகவே நடந்து கொண்டிருக்கின்றனவே என்று வருந்தாதே. இந்த தவறுகள் அனைத்தும் சரி செய்யப்படும். உனக்கான இன்ப அதிர்ச்சியும் உன்னை தேடி வரும். சந்தோஷம் என்கின்ற வார்த்தைக்கு என் வாழ்க்கையில் இடமே இல்லை என்று நினைக்காதே. அப்படி இல்லை குழந்தையே. சந்தோஷம் என்பது உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் வரப்போகிறது. உனக்கான இன்பத்தை நான் அள்ளித் தருவேன். அப்பொழுது என் அப்பா சொன்னதை செய்துவிட்டார் என்று பெருமைப்படப் போகிறாய். நீ நன்றி சொல்லப் போகும் நேரம் வந்துவிட்டது. நீ நன்றாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான வாழ்க்கையை வாழப் போகிறாய். அதற்கான நேரமும் காலமும் இப்பொழுது வந்துவிட்டது.